ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து சிக்ஸ்த்து செவன்த்து எல்லாமே நம்ம முடிச்சாச்சு இந்த வாங்க படிக்கலாம் டெஸ்ட் சீரீஸில். இப்போ அடுத்து வந்து பார்த்தோன்னா எயித்துக்கான ஒரு முக்கியமான ஒரு இருபத்தஞ்சு கொஷின் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா எஸ்ஐக்கான ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து எல்லாமே வந்து பார்த்தோன்னா நடந்துகிட்ருக்கு. ஆன்லைனுமே டெஸ்ட் பேட்ச் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஆஃப்லைன் கிளாஸஸும் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து இன்ஸ்டியூட்டை விசிட் பண்ணி பார்த்துட்டோம், உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தோன்னா எயித்தில் இருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு இருபத்தஞ்சு கொஷின் வந்து நம்ம பார்க்கலாம். அதுவும் ஃபஸ்ட் டேர்மில் எயித்தில் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நாலு பாடம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அதை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தோன்னா விலங்கு செல்லின் விலங்கு செல்லின் அளவு எந்த அலங்கால் அளக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா first question option D micron. ஓகேங்களா? ரெண்டாவது கொஷின், ஒரு மில்லி மீட்டர் டேஷ் மைக்ரானை கொண்டுள்ளது, ஆயிரம் மைக்ரானை கொண்டுள்ளது. ஓகேங்களா? தேர்ட் கொஷின், குளுக்கோஸ் ஆனது காற்றில்லா சுவாசத்தை விட காற்றுள்ள சுவாசம் எத்தனை மடங்கு அதிக ஆற்றலை தருகிறது? ஆப்ஷன் டி பத்தொன்பது மடங்கு. நாலாவது கொஷின், பிளாஸ்மா சவ்வின் தேர்வு வராது. பிளாஸ்மா சவ்வின் கடத்தும் திறனானது செல்லின் டேஷை பராமரிக்க உதவுகிறது. தனிநிலை காத்தல். தனிநிலை காத்தல். ஐந்தாவது கொஷின், ஊடுகலப்பு ஒழுங்குபாடு எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் சி இரண்டு வகைப்படும். ஆறாவது கொஷின், டேஷ் செல்கள் என்பது சிறப்பு வாய்ந்த செல்களாகும். அவை உடலில் எந்த செல்களாகவும் மாற்ற இயலாது மாற்ற இயலும் சாரி மாற்ற இயலும். அது வந்து எல்லா செல்லுமே வந்து மாற்ற இயலும். அது எதுன்னு பார்த்தோம்னா மூலத்திசு. ஆப்ஷன் பி வந்து மூலத்திசு தான் வந்து பார்த்தோம்னா எல்லா செல்லாவும் அதை வந்து மாற்ற இயலும். கண்ணின் வடிவத்தை பராமரிப்பது எது? ஓகேங்களா? கண்ணின் வடிவத்தை வந்து பராமரிப்பது விட்ரிலியஸ் திசு ஆகும். விட்ரிலியஸ் திரவம் விட்ரிலியஸ் திரவம். பல செல் விலங்குகளில் மிகப்பெரிய செல் செல் கொண்டது எது? ஓகே, பல செல் விலங்குகளில் மிகப்பெரிய செல் கொண்டது வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் பி நெருப்பு கோழி தான். ஒன்பதாவது கொஸ்டின், கண்ணுனுள் நுழையும் ஒளியின் அளவு அளவுக்கேற்ப கண் பார்வை அதன் அளவை கட்டுப்படுத்துவது எது? ஓகேங்களா? இது கட்டுப்படுத்துவது எதுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி ஐரிஸ். செறிவை பொறுத்து சவுடு பரவல் எத்தனை முறை எத்தனை வகைப்படும்? ஓகேங்களா? ஒரு செறிவை பொறுத்து வந்து பார்த்தோன்னா சவுடு பரவல் மூன்று வகைப்படும்.
டேஷ் முறையின் மூலம் உணவுப் பொருட்கள் செரிமான செரிமான நொதியுடன் கலக்கிறது. ஓகேங்களா? எந்த செரி உணவுப் பொருட்கள் கலக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர், பரவல். பரவல் முறையின் மூலம் உணவுப் பொருட்கள் செரிமான நொதியுடன் கலக்கிறது. பன்னெண்டாவது கொஸ்டின், செல் சுவாசத்தின் போது குளுக்கோஸ் எவ்வாறாக மாற்றப்பட்டு செல்லுக்குள் ஆற்றலை அளிக்கிறது? ஏடிபியாக மாற்றப்பட்டு செல்லுக்குள் ஆற்றலை அளிக்கிறது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். பதிமூணாவது கொஸ்டின், மனித உடலில் மனித உடலில் மிக நீண்ட செல் எதுன்னு பார்த்தோம்னா நரம்பு செல் தான் வந்து பார்த்தோம்னா மனித உடலில் மிக நீண்ட செல். மிகச்சிறிய பாக்டீரியா எதுன்னு பார்த்தோம்னா மிகச்சிறிய பாக்டீரியா எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி மைக்கோபிளாஸ்மா. உயிரினங்களின் கட்டுமான கற்கள் என அழைக்கப்படுவது வந்து பார்த்தோம்னா செல் தான். உயிரினங்களின் கட்டுமான கற்கள் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் டி வந்து பார்த்தோம்னா செல்லு. பதினாறாவது கொஸ்டின், மனித உடலின் உயிர் கடிகாரத்தை போல் பேணுவதற்கு பயன்படுவது வந்து பார்த்தோன்னா கண். ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தோன்னா இது கரெக்டான ஆன்சர். காற்றில்லா அல்லது ஆக்சிஜனேற்ற சூழ்நிலையில் குளுக்கோஸ் சிதைவடைந்து டேஷை கொடுக்கும், லாக்டிக் அமிலத்தை கொடுக்கும். ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். கண்ணின் வெண்மையான பகுதியை கண்ணின் வெண்மை பகுதியாக நாம் எதனை வந்து பார்க்கிறோம்? ஓகேங்களா? கண்ணினுடைய வெண்மை பகுதியாக வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் டி வந்து ஸ்கிலீரா. இது விழிப்படலம். ஓகேவா? அது எங்க இருக்குன்னா விழிப்படலம். ஆப்ஷன் டி ஸ்கிலீரா தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். கடும் உடற்பயிற்சியின் போது சுவாச விகிதம் நிமிடத்திற்கு டேஷ் முறைக்கும் மேலாக இருக்கும், இருபத்தைந்து நிமிடத்திற்கும் மேலாக இருக்கும். ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். இருபதாவது கொஸ்டின், மனித உடலின் மிக சிறிய செல் எதுன்னு பார்த்தோம்னா ரத்த சிவப்பு செல். ஆப்ஷன் பி தான் வந்து பார்த்தோம்னா இதுக்கான கரெக்டான ஆன்சர். மனித உடலின் மிக சிறிய செல் எதுன்னு கேட்டோம்னா ஆப்ஷன் பி ரத்த சிவப்பு செல்கள் தான் வந்து பார்த்தோம்னா இதுக்கு கரெக்டான ஆன்சர். இருபத்தி ஓராவது கொஸ்டின், செல் அதாவது எது பார்த்தோன்னா கரெக்டாக சரியான முறையில் தேர்ந்தெடுக்க, சரியான ஒன்றை எது தேர்ந்தெடுக்கணும்னா செல், ஃபஸ்ட்டு செல்லு, அப்புறம் திசு, அதுக்கப்புறம் உறுப்பு, அதுக்கப்புறம் உறுப்பு மண்டலம், அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தோன்னா ஒரு உயிரினம். அப்போது ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் ஏவே கரெக்டாக இருந்தாலும் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், மனித கண் எத்தனை நிறங்களை வேறுபடுத்தி காணும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது? இது பார்த்தோன்னா பத்து மில்லியன்லேருந்து பன்னெண்டு மில்லியன் வரைக்கும். ஓகேங்களா? அவ்வளோ வந்து மனித கண்கள் வந்து அள அந்த கலரை வந்து வேறுபடுத்தி காண்ற அளவுக்கு சக்தி வாய்ந்தது.
இருபத்தி மூணாவது கொஷின், காற்றுள்ள சுவாசத்தின் போது ஒவ்வொரு குளுக்கோஸ் மூலமும் டேஷ் ஏடிபி மூலக்கூறுகளாக உருவாகும். ஆப்ஷன் டி வந்து முப்பத்தி ஆறு ஏடிபி மூலக்கூறுகளாக உருவாகும். இருபத்தி மூணாவது வந்து ஆப்ஷன் டி. மனித உடலில் எத்தனை வகையான திசுக்கள் உள்ளது? ஓகேங்களா, மனித உடலில் மொத்தம் வந்து நான்கு வகையான திசுக்கள் இருக்குது. அதில் ஒன்று வந்து பார்த்தோன்னா எபித்திலி எபித்திலியன் திசு, இரண்டு வந்து பார்த்தோன்னா இணை திசு இணை திசு மூணு வந்து பார்த்தோன்னா இணைப்பு திசு, அப்புறம் வந்து பார்த்தோன்னா நரம்பு திசு நரம்பு திசு நாலாவது வந்து பார்த்தோன்னா நரம்பு திசு, இணைப்பு திசு, அதுக்கப்புறம் வந்து ஒன் செகண்ட் எபித்திலியன் திசு, இணைப்பு திசு, தசை திசு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நரம்பு திசு, அதாவது நாலாவது வந்து பார்த்தோன்னா தசை திசு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா நாலு வகையான திசுக்கள் இருக்குது. ஒன்று வந்து எபித்திலியன் திசு, அதுக்கப்புறம் வந்து இணைப்பு திசு, நரம்பு திசு, அதுக்கப்புறம் வந்து தசை திசு. மொத்தம் வந்து நான்கு திசுக்கள் இருக்குது. ஐந்தாவது, கண்ணின் லென்ஸ் எதனால் ஆனது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரு குவிய திசு, இரு இரு குவிய லென்ஸு. ஓகேங்களா, மொத்தமாக வந்து பார்த்தோன்னா இந்த எயித்துலேருந்து வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சி கொஷின் பார்த்துட்டோம். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா எயித்தில் செகண்ட் செகண்ட் டேர்மில் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது கொஷின் பார்ப்போம். ஓகேங்களா, thank you.